ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ் இலக்கணம் வினாச்சொல் அப்படிங்கிற டாப்பிக்கில் previous year question paper பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸ்லேருந்து 2022 to 2025 வரைக்கும் இருக்க கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஆழ்வார்கள் டேஷ் பேர். ஆன்சர் ஆப்ஷன் பி எத்தனை. ஆழ்வார்கள் எத்தனை பேர்? அடுத்த கொஷின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் எங்கு ஆனது? நெல்லையப்பர் கோவில் கற்களால் ஆனது. நெல்லையப்பர் கோவிலில் பெருஞ்சுவர் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெக்ஸ்ட் கொஷின், எறும்பு பாடுவது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எதற்காக. எறும்பு பாடுவது எதற்காக? அடுத்த கொஷின், பகுப்பத உறுப்புகள் டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எத்தனை. பகுப்பத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? அடுத்த கொஷின், பறவைகள் டேஷில் பறந்து செல்கின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எங்கு. பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன? அடுத்த கொஷின், திருக்குறளை இயற்றியவர் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ யார். திருக்குறளை இயற்றியவர் யார்? நெக்ஸ்ட் கொஷின், முதல் ஆழ்வார்கள் டேஷ் பேர். ஆன்சர் ஆப்ஷன் டி எத்தனை. முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? அடுத்த கொஷின், கூவல் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எது. கூவல் என்று அழைக்கப்படுவது எது? அடுத்த கொஷின், பொய்கை ஆழ்வார் டேஷ் பாமாலை சூட்டுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எதற்காக. பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? அடுத்த கொஷின், பெண்ணுக்குரிய கடமை டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி யாது. பெண்ணுக்குரிய கடமை யாது? அடுத்த கொஷின், மதிப்பு கூட்டுதல் என்றால் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி என்ன. மதிப்பு கூட்டுதல் என்றால் என்ன? அடுத்த கொஷின், பெயர்ச்சொல் டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி எத்தனை. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? அடுத்த கொஷின், வினாச்சொல்லை சரியாக பொருத்துக. நூலகம், பாண்டவர்கள், பள்ளிக்கு சென்றது, செடிகள் வாடுவது. இதெல்லாம் இந்த சைடு இருக்குது, ஆன்சர்லாம் இந்த சைடு இருக்குது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1 வந்து சி நூலகம் எங்கு உள்ளது. 2 பாண்டவர்கள். 2 பார்த்தீங்கன்னா டி பாண்டவர்கள் எத்தனை பேர். அடுத்து 3 பள்ளிக்கு சென்றது. ஆன்சர் பி பள்ளிக்கு சென்றது யார். ஃபோர்த்து செடிகள் வாடுவது. செடிகள் வாடுவது ஆப்ஷன் ஏ செடிகள் வாடுவது ஏன். வினாச்சொல் இந்த மாதிரி பொறுத்துக்க டைப்லேயும் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? ஆப்ஷன் ஏ தொடர்ந்து பெய்த மழையால், பி தொடர்ந்து வீசிய காற்றால், சி தொடர்ந்து வந்த நீரால், டி தொடர்ந்து வந்த புயலால். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொடர்ந்து பெய்த மழையால். அடுத்த கொஷின், பின்வரும் வினாத்தொடர்களில் ஏவல் வினாத்தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி நீ வரிசையில் நிற்க மாட்டாயா.
அடுத்த கொஷின், மெய் என்பதன் பொருள் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி யாது. மெய் என்பதன் பொருள் யாது. அடுத்த கொஷின், சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியங்களை கண்டறி. ஆன்சர் ஆப்ஷன் சி 1, 2, 3, 4 அனைத்துமே சரி. ஃபஸ்ட்டு, தமிழ்ப்பாவை பள்ளிக்கு எப்படி சென்றாள்? செகண்ட், தமிழ்ப்பாவை பள்ளிக்கு எதற்கு சென்றாள்? தேர்டு, தமிழ்ப்பாவை பள்ளிக்கு ஏன் சென்றாள்? அடுத்து தமிழ்ப்பாவை பள்ளிக்கு எப்பொழுது சென்றாள்? எல்லா கொஷின் ஃபார்மேட்டுமே கரெக்டாக இருக்கும். ஸோ அனைத்தும் சரி. அடுத்த கொஷின், இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் டேஷ். ஆன்சர் சி இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? அடுத்த கொஷின், திருக்குறளை இயற்றியவர் டேஷ். திருக்குறளை இயற்றியவர் யார்? Option C. அடுத்து, தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி எது. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? அடுத்த கொஷின், வினைத்திட்பம் என்பது யாது? Answer A right answer. அடுத்த கொஷின், இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு டேஷ் தெரிந்தது. ஆன்சர் ஆப்ஷன் டி எப்படி. இது மிக கடினமான பணி மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது? அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, திருக்குறளை இயற்றியவர் யார்? இந்த கொஷின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் சி திருக்குறளை இயற்றியவர் யார்? அடுத்த கொஷின், கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன டேஷ். கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? Answer option D. மாசற்றார் என்பதன் பொருள் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி யாது. மாசற்றார் என்பதன் பொருள் யாது. அடுத்த கொஷின், நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எங்கு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெக்ஸ்ட் கொஷின், புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி யார்? புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? அடுத்த கொஷின், சரியான வினாச்சொல் அமைந்த தொடரை தேர்க. இணை எழுத்துகள் என்றால் என்ன? ஆப்ஷன் பி இணை எழுத்துகள் என்றால் யார்? ஆப்ஷன் சி இணை எழுத்துகள் என்றால் ஏன்? ஆப்ஷன் டி இணை எழுத்துகள் என்றால் என்ன? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி இணை எழுத்துக்கள் என்றால் என்ன? அடுத்த கொஷின், இந்த கொஷினும் ரிப்பீட் ஆகுது பாருங்கள். நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? நெக்ஸ்ட் கொஷின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ அறிவு நம்பி அமெரிக்கா சென்றார். ஆப்ஷன் பி நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. ஆப்ஷன் சி அந்தோ என் செல்வம் பறி போயிற்றே. ஆப்ஷன் டி இது எப்படி நடந்தது? Answer option D. அடுத்த கொஷின், நாயன்மார்கள் டேஷ் பேர். ஆன்சர் எத்தனை? நாயன்மார்கள் எத்தனை பேர்?
நெக்ஸ்ட் கொஷின். இந்த கொஷின் பாருங்கள், திருப்பவும் ரிப்பீட் ஆகுது. இந்த கொஷின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. நெல்லையப்பர் கோவில் டேஷ் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி எங்கு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? அடுத்த கொஷின், சான்றோருக்கு அழகாவது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி எது. சான்றோருக்கு அழகாவது எது? அடுத்த கொஷின், தொடர்ந்து பெய்த மழையால் புவி வெள்ளத்தில் மூழ்கியது. இத்தொடருக்கு ஏற்ற வினா அமைத்திடுக. ஆன்சர் ஆப்ஷன் டி புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது? அடுத்து உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் சி எங்கே. உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? அடுத்து இந்த கொஷினும் பாருங்கள், ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. நாயன்மார்கள் டேஷ் பேர். ஆன்சர் ஆப்ஷன் சி எத்தனை. நாயன்மார்கள் எத்தனை பேர்? அடுத்து அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி என்ன. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? அடுத்த கொஷின், நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன. ஆன்சர் ஆப்ஷன் டி யாவை. நல்ல நூல்களின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? அடுத்து தமிழ்மொழி மரபு பாடலின் ஆசிரியர் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி யார். தமிழ்மொழி மரபு பாடலின் ஆசிரியர் யார்? அடுத்து டேஷ் இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எவை. எவை இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதினர். அடுத்த கொஷின், இந்த பூவை தொடுப்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி எப்படி. இந்த பூவை தொடுப்பது எப்படி? அடுத்த கொஷின், பொய்கையாழ்வார் துன்பம் நீங்க வேண்டி பாமாலை சூட்டுகிறார். சரியான வினாவை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி பொய்கையாழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? நெக்ஸ்ட் கொஷின், இந்த கொஷின் பாருங்கள், அகெயின் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. நெல்லையப்பர் கோவிலில் டேஷ் உள்ளது. எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அங்கு, இங்கு, எங்கு, உண்டு. ஆன்சர் ஆப்ஷன் சி எங்கு. அடுத்த கொஷின், வட்டார மொழி எனப்படுவது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி யாது. வட்டார மொழி எனப்படுவது யாது? அடுத்த கொஷின், தமிழரின் வீர விளையாட்டு டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி எது. தமிழரின் வீர விளையாட்டு எது? அடுத்த கொஷின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. டேஷ் சொற்களை பேச வேண்டும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எத்தகைய. எத்தகைய சொற்களை பேச வேண்டும். அடுத்த கொஷின், சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள். ஆன்சர் ஆப்ஷன் சி யாவை. சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் யாவை? அடுத்த கொஷின், யாது என்ற வினாச்சொல்லை பொருத்தமாக வாக்கியத்தில் அமைக்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறநெறி என்பதன் பொருள் யாது? நெக்ஸ்ட் கொஷின், அண்ணா நூலகம் டேஷ் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி எங்கு. அண்ணா நூலகம் எங்கு உள்ளது?
அடுத்த கொஷின், இயற்கையை டேஷ் பாதுகாக்க வேண்டும். ஆப்ஷன் 1 ஏன், ஆப்ஷன் 2 எப்படி, ஆப்ஷன் 3 யாரு, ஆப்ஷன் 4 யாது. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 1 இயற்கையை ஏன் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதும் கரெக்டாக இருக்கும். ஆப்ஷன் 2 இயற்கையை எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதும் கரெக்டாக இருக்கும். ஆப்ஷன் சி இயற்கையை யார் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதும் கரெக்டாக இருக்கும். ஸோ ஆப்ஷன் 1 2 3 மூணுமே சரி. அடுத்த கொஷின், கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி யாவை. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை? அடுத்த கொஷின், செப்பு திருமேனிகளின் பொற்காலம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எது. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் எது? அடுத்த கொஷின், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் பி அறநெறிச்சாரம் அறிவுடையது. ஆப்ஷன் சி அறநெறிச்சாரம் விளக்கம் தருவது. ஆப்ஷன் டி அறநெறிச்சாரம் பொருள் அறிவது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் என்ன? அடுத்த கொஷின், கூவல் என்று அழைக்கப்படுவது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி எது. கூவல் என்று அழைக்கப்படுவது எது? அடுத்த கொஷின், கன்னி என்பதன் விளக்கம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ யாது. கன்னி என்பதன் விளக்கம் யாது. அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி யார். ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்?